ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே இந்த மழைக்கு ஃப்ரெஷ்ஷாக இந்த ponnanganni keerai விளைஞ்சிருந்ததுங்க. இதே மாதிரி நீங்கள் எங்கே கீரை பார்த்தாலும் விடாதீங்க. இது வந்து ரொம்பவே ஆர்கானிக்கு, மருந்தெல்லாம் போடாமல் இது தன்னால் இந்த மாதிரி மழை பெய்யும்ல, அந்த தண்ணியில் வளர்கிறது நல்லா சுத்தமாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துல தான் வளரும். இந்த மாதிரி கிடச்சிதுன்னா அதை கிள்ளி நீங்கள் நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கண்டிப்பாக செய்யுங்க. இது அவ்வளோ நல்லது உடம்புக்கு, கண்ணுக்கு, எல்லாத்துக்குமே நல்லது. இதே மாதிரி தான் எங்கள் வீட்டு பக்கத்தில் நிறைய விளைஞ்சிருந்தது. அதை நாங்கள் பறித்து வந்து ஒரு கீரை masiyal தான் பண்ணியிருக்கோம். சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. அது ஆர்கானிக்குன்றதுனாலயா என்னன்னு தெரியல, டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்தது. நம்ம கடையில் வாங்குகிற கீரையோட இது சூப்பராகவே இருந்தது. பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல்னு வந்து விளைஞ்சிருக்குன்னு. இப்போ இது வந்து ponnanganni keerai, இந்த மாதிரி நீட் நீட்டாக இருக்கும் இலை. நீங்களும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த காலி கிரவுண்டு அந்த மாதிரிலாம் இருந்தால் மழை பெய்கிற டைமில் பாருங்கள், கண்டிப்பாக வந்து வளர்ந்துருக்கும். இப்போ அதை வந்து நாங்கள் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போய் க்ளீன் பண்ணி செய்ய போகிறோம். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நமக்கு கிடச்சிருக்குன்னு. இந்த மாதிரிலாம் மருந்து போடாமல் கீரை கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதனால் இந்த மாதிரி கிடச்சா கண்டிப்பாக நீங்களுமே செய்யுங்க. இப்போ வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணிக்கிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நல்லா பச்சை பசேல்னு கொஞ்சம் கூட வாடாமல் ரொம்பவே நல்லா இருந்தது. இதை நல்லா கிள்ளி எடுத்துக்கலாம். இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கூட போதும். இந்த ponnanganni keeraiயில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. கண்ணுக்கு, முடிக்கு, நம்ம ஸ்கின்னுக்கெலாம் அவ்வளோ நல்லது. இப்போ இந்த மாதிரி கிள்ளிட்டு இதை நல்லா வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி செய்யும் போது நம்ம கீரை masiyal சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதை நல்லா வந்து ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் அலசிடலாம். இது மருந்து போடாததுனால நீங்கள் வந்து ரொம்ப வந்து கழுவணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு வாட்டி கழுவுனாலே போதும். இப்போ பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணி இதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இந்த சுத்தம் பண்ணி வச்ச கீரையை ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். இதுக்கு நம்ம துவரம்பருப்பு சேர்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நாங்கள் ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ இது கூட ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய், கொஞ்சமாக புளி. இது வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய், புளி கொஞ்சம் சேர்த்துட்டு கூடவே வந்து ஒரு மூணு தக்காளி, ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். இது வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சாதத்தில் போட்டு நெய் போட்டு சாப்பிடும்போது குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதையுமே நம்ம சேர்த்துடலாம். இது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக இதுக்கு சீரகம் நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருந்த இந்த துவரம்பருப்பையுமே இதில் சேர்த்துடலாம். பருப்பு எப்பவுமே லாஸ்ட்டாக சேருங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு பருப்பு சேர்த்துட்டு அதுக்கு மேலே கீரை சேர்த்திங்கன்னா பருப்பு ரொம்ப வந்து மசிஞ்சிரும். அப்போ வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் சேர்க்கும் போது கரெக்டாக வெந்து வந்து masiyal வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இது குக்கரில் வச்சு ஒரு ரெண்டு விசில் நம்ம வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ரெண்டு விசில் வந்துருச்சு. இந்த மாதிரி சூப்பராக வெந்துருச்சு கீரையும். இப்போ அதில் இருக்க தண்ணியை மட்டும் நம்ம வடிச்சிடலாம். வடிச்சிட்டு இதை கீரையை நல்லா கடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். அதை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ இந்த மாதிரி மத்து போட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். உங்கள் வீட்டில் வந்து சட்டி இருந்தால் கூட அந்த சட்டியில் போட்டு கடைஞ்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் கீரை. இப்போ இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கலாம். இது நல்லா வெந்திருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த தண்ணியுமே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு சின்ன கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நெய் சேர்த்து நீங்கள் செய்யும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அது நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும். பூண்டு சேர்த்துட்டு அது பச்சை வாசனை போனதும் கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துருங்க. லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துட்டு இந்த தாளிப்பை நம்ம கீரையில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான நம்மளுக்கு கீரை masiyal ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்துட்டு நல்லா கீரையில் கலந்து விட்டுற வேண்டியதான். இதை வச்சு இன்னும் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது கலந்தது வந்து அப்படியே சர்வ் பண்ணலாம். நீங்கள் கீரையை வந்து திரும்பியும் கொதிக்க வைக்காதீங்க. இப்போ பாருங்கள், நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த கீரையில் வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதே மெத்தடில் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.